La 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 la. 18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட. பனி கொட்டும் இரவு பால் வண்ண நிலவு ஏங்குது உறவாட. கங்கை போலே காவிரி போலே ஆசைகள் ஊறாத. சின்ன பொண்ணு செவ்வரி கண்ணு ஜாடையில் கூடாத. 18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட. தகிதோம் தகிதோம் தம் தம் தகிதோம் தோம் தோம் தகிதோம். மாணிக்கத்தேரு டடடன் டடடன் மணிமுத்து ஆறு டடடன் டட மாணிக்கத்தேரு மணிமுத்து ஆறு. போதும் போதும் நீ ஒதுங்கு, அந்த பாய போட்டுத்தான் உறங்கு. நான் விட மாட்டேன் தூண்டில போட்டு காலந்தோறும் நீ எனக்கு. ஐயோ இது கால தேவனின் கணக்கு. கூசுது உடம்பு குலுங்குது நரம்பு, நீ என்ன உரசாதே. கூச்சங்கள் எதற்கு ஆண்மகன் உனக்கு, நீ என்ன விலகாதே. ராத்திரி ராத்திரி நமக்கு முதல் ராத்திரி. பால் பழம் கொண்ட பாத்திரம் பக்கம் நெருங்கிட விருந்திட ஆசை விடுமா. சும்மா நின்ன மாமன கண்டு தலையணை சிரிக்காதா. சூரியன் வந்து சொல்லன சொட்ட தாமரை வெடிக்காதா. ஆ ஆஹா மாங்கனிச்சாரும் டடடன் டடடன் செவ்வில நீரும் டடடன் டடடன் மாணிக்கச்சாரும் செவ்வில நீரும் மேலும் கீழும்தான் இனிக்க. ஆஹா அதை மீண்டும் மீண்டும் நீ எடுக்க. மூக்குத்தி பூவை மோக நிலாவை தேனை வாரி நீ தெளிக்க. அதில் தாகம் தீர நீ குளிக்க. மஞ்ச தாலி முடிஞ்ச பின்ன மாப்பிள்ளை நீயாச்சு. வெட்கம் மச்சம் இவைகளுக்கெல்லாம் விடுமுறை நாளாச்சு. 18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட.
பனி கொட்டும் இரவு பால் வண்ண நிலவு ஏங்குது உறவாட.